ரயில் கூட தருவேன். ஒரு நல் மணி கூட, ஒரு நல் மணி கூட வெள்ளை எனக்கு, வெள்ளை எனக்கு கப்பம் கட்ட மாட்டேன் என்ற தப்ப பூலித்தேவர் புகழ், தப்ப பூலித்தேவர் புகழ். வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே. கட்ட மாட்டேன் என்ற
சங்கர்,
தப்ப
சங்கர்.
வாழிய வாழிய வாழியவே, வாழ்க வாழ்க வாழ்கவே.
ஒவ்வொரு ஆண்டும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு அவருடைய தியாகத்தையும் வீரத்தையும் போற்றுகின்ற வகையில் நாங்கள் அவருக்கு மரியாதையை செலுத்தி வந்து கொண்டிருக்கிறோம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த நாட்டுக்காக உழைத்த அத்துணை தியாகிகளையும் நினைவிலே வைத்துக்கொண்டு அவர்களுக்கு புகழஞ்சி செலுத்துவதில் பாரதிய ஜனதா கட்சியும் நரேந்திர மோடி அவர்களும் என்றைக்குமே தவறியதில்லை. அந்த வகையில் இன்றைக்கு மாமன்னன் பூலித்தேவனுடைய இந்த நினைவு நாளில் அவர்களுக்கு நாங்கள் புகழஞ்சி செலுத்துவதற்காக வந்திருக்கிறோம்.
ஓபிஎஸ் அவர்களை வந்து இணைக்க, பாஜகவில் இணைக்க ஏதாவது முயற்சி எடுக்கிறீங்களா?
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டிலும் என்னுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவராக அண்ணன் இபிஎஸ் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இங்கு மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களையும் சந்தித்து பேசி இந்த கூட்டணியுடைய தலைவராக அறிவித்திருக்கிறோம். அதே நேரத்தில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய திரு டிடிவி சார் அவர்களும் பாராளுமன்ற தேர்தலிலிருந்தே தொடர்ந்து எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஓபிஎஸ் மட்டும் கேட்டிருக்கிறீர்கள். அண்ணன் டிடிவி சார் அவர்களும் எங்களோடு தொடர்ந்து பாராளுமன்றத்திலிருந்து இன்று வரையிலும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களை பொறுத்த ஒரு வலுவான கூட்டணி அமைக்க வேண்டும் என்று தான். ஏனென்று சொன்னால் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு சொத்து வரி உயர்வு, மின்கட்டண உயர்வு, பாலியல் வன்கொடுமைகள், அது மட்டுமல்ல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, கள்ளச்சாராயம், போதை மருந்து பொருட்கள் நடமாட்டம் அதிகம், சட்டம் ஒழுங்கு சரியாக இல்லை, இதையெல்லாம் நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக ஒரு ஆளுங்கட்சின்னு சொன்னால் ஆன்டி இன்கம்பன்சின்னு இருக்கும். ஆனால் ஒரு 5% 10% இருக்கும். இன்றைக்கி 100% ஆன்டி இன்கம்பன்சியோடு இருக்கக்கூடிய ஒரே ஆளுங்கட்சி நமது திராவிட முன்னேற்ற கழக அரசு. அது மட்டுமல்ல, தொழிற்சாலை கொண்டு வருகிறோம் கொண்டு வருகிறோம்னு சொல்லி வெளிநாடுகளுக்கு முதலமைச்சர் போய்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் அது குறித்து ஒரு வெள்ளை அறிக்கை கேட்டோம். அமெரிக்காவுக்கு போய் தொழிற்சாலை கொண்டு வந்தோம் 7000 கோடி என்று சொன்னார்கள். ஐரோப்பாவுக்கு போய் 7000 கோடி என்று சொன்னார்கள். ஆனால் வெள்ளை அறிக்கை கேட்டால் அதற்கு இன்று வரை பதில் இல்லை. இப்பொழுதும் வெளிநாடு போயிருக்கிறார். அது வெற்று அது ஒரு அறிக்கையாக தான் வரும் என்று நாங்கள் நினைக்கிறோம். வேற என்ன உங்களுக்கு?
தேமுதிக
2026, ஒரு நிமிஷம், 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பில் 234 தொகுதியிலையும் மாநில தலைவருங்கிற அடிப்படையில் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறீர்கள்.
நாங்கள் ஏற்கனவே 5 பாராளுமன்றத்தினுடைய பூத் கமிட்டி கூட்டம் கிட்டத்தட்ட அதில் வந்து 30 பாராளுமன்ற தொகுதி, ஆனால் 28 சட்டமன்ற தொகுதிக்கும் நான் நேரடியாகவே போய் வந்துட்டேன். அதன் பிறகு இப்பொழுது 3 பாராளுமன்றத்தினுடைய பூத் கமிட்டி கூட்டம் 21ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. அது அநேகமாக திண்டுக்கல்ல நடைபெறும். தேனி, திண்டுக்கல், மதுரை, அதில் 3 பாராளுமன்ற 18 தொகுதிகள் வந்துடும். அப்போ ஏற்கனவே நாங்கள் 26 அப்புறம் 18 54 தொகுதிக்கிட்ட வந்துடும். எல்லா சட்டமன்ற தொகுதியிலும் பூத் கமிட்டி அமைப்போம். அது குறித்து மாநாடுகளும் போடப்படும்.
இல்லை, இப்போ எண்மண் எண் மக்கள்ங்கிற இதுல அண்ணாமலை வந்து தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் வந்தாரு.
ஆமாம்,
அதே மாதிரி நீங்க எதுவும் பண்றதுக்கான ஐடியா எதுவும் இருக்கா?
இல்லை அது இப்போ ஏன்னா அதுக்கான காலம் இல்லை. நாங்கள் வந்து இப்போ வந்து ஏற்கனவே இருக்கிற பூத் கமிட்டி, ஒரு கட்சிக்கு அடிப்படையானது பூத் கமிட்டி தான். அதனுடைய அந்த கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்காக நாங்கள் இப்போ பண்ணிகிட்ருக்கிறோம். அதுக்கே எங்களுக்கு நேரம் சரியாக இருக்கும். எங்களுக்கு நடைப்பயணம் போனது வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அமைந்தது. அதை தொடர்ந்து பூத் கமிட்டியும் நாங்கள் அது எங்களுக்கு வெற்றி பாதையை காட்டும்.
இந்த இந்தியா டுடேனுடைய கருத்து கணிப்புல வந்து திமுக தான் அதிகமா ஜெயிப்பான்னு சொல்லியிருக்காங்க.
தேசிய ஜனநாயக கூட்டணி தேமுதிக தொடர்கிறதா?
இல்லை, அது குறித்து இனிமேல் தான் பேச்சுவார்த்தை நடக்கும்.
சார், இந்தியா டுடேனுடைய கருத்து கணிப்புல வந்து திமுக தான் அதிக ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், நீங்கள் காசு கொடுத்து எழுத சொன்னால் எது வேணாலும் எழுதலாம்.
அது கருத்து திணிப்பு, தலைவர் சொல்றாரு கருத்து திணிப்பு.
இல்லை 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 காசு கொடுத்து எழுதக்கூடிய ஒரு நாங்களும் ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்கோம். அதில் 234 தொகுதி எங்கள் கூட்டணி ஜெயிக்குன்னு வந்திருக்கு. அது உங்களுக்கு காட்டட்டுமா?
சார், ஆர்எஸ்எஸ் அதிமுக பாஜக சொல்றாங்க.
அதாவது என்னென்னா, மாமன்னன் பூலித்தேவனுடைய புகழை உலகமெங்கும் எடுத்து செல்லணும். அது எங்களுக்கு மாற்று கருத்தே இருக்காது. ஆனால் அந்த காலத்திலே வைத்திருந்தால் அது பற்றி யாரும் பேச்சு எழுந்திருக்காது. இப்பொழுது கோயிலுக்குள்ளே போய் ஆன்மீக ஸ்தலங்களில் அது எப்படி வைப்பது என்பது அது சர்ச்சைக்குரிய விஷயமாகும். அதெல்லாம் நான் வந்து இல்லை, ஃபோட்டோ இருந்ததுன்னா ஃபோட்டோ இருக்கிறதுல தவறு இல்லை. ஆனால் அது வந்து ஒரு எதுவும் ஆன்மீக சர்ச்சைக்குள் நுழைய வேண்டாம்னு நினைக்கிறேன்.
இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்தா இந்து அறநிலையத்துறையே இருக்காதுன்னு சொல்லியிருக்கீங்க. அது எந்த
பாரதிய ஜனதா கட்சியினுடைய எங்களுடைய கொள்கை அறநிலைத்துறை வேண்டாம் என்பதுதான். அறநிலைத்துறை இல்லாமல், ஏன்னா அறநிலைத்துறையில் பணத்தெல்லாம் எடுத்து அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் நகையெல்லாம் எடுத்து உருக்குறோம் அப்படிங்கிறாங்க. எவ்வளோ நகை எடுத்தாங்க, எவ்வளோ உருக்குனாங்க, எங்கே போய் அதை பெருக்குனாங்கன்னே தெரியாது. அதனால தான் எங்களுக்கு வந்து அரசுடைய சொத்துக்கள் கோயிலுக்கே இருக்க வேணும் அப்படிங்கிறோம்.
கோயில்களுக்கு அரசு இப்போ அந்த அறநிலையத்துறை கோயில்கள் சம்பந்தப்பட்ட அந்த பணத்தை வச்சு கல்லூரிகள் எல்லாம் கட்டுறாங்க. அது வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? அது கட்டலாம்.
அதாவது ஒரு சாரார் என்ன சொன்னால் கல்லூரி கட்டதில் தவறு இல்லை, ஏன்னா படிப்புக்காக தான் அப்படிங்கிறாங்க. அது கோர்ட்டில் கூட பிரச்சனை இல்லை.
நீங்க கருத்து சொல்லுங்க.
சார்,
ஆர்எஸ்எஸ் அதிமுக பாஜக இயக்கம் சொல்றாங்களா? அதை
ஆர்எஸ்எஸும்
ஆர்எஸ்எஸ் அதிமுக பாஜக இயக்கம் சொல்றாங்களா? அதை இயக்கம் சொல்லப்படுறது அதை பத்தி.
ஏக்குதுன்னா
ஆர்எஸ்எஸ் தான் வந்து பாஜகவையும் அதிமுகவும் இயக்குது.
ஆர்எஸ்எஸ் ஒரு நல்ல இயக்கம் தானே, நாட்டுக்காக சேவை செய்கிற ஒரு இயக்கம் தானே. 100 ஆண்டுகள், அதாவது மதிப்புக்குரிய திருமாவளவனே சொல்லியிருக்கார், ஆர்எஸ்எஸ் மாதிரி ஒரு கட்டுப்பாடான இயக்கம், ஒரு சேவை செய்யக்கூடிய இயக்கம் எதுவும் இல்லைன்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல இயக்கம் ஏதோ பின்னணி பண்ணால் நல்லது தானே. இப்போ கேரளாவில் நிலச்சரிவு வந்தாலும் சரி, அல்லது எந்த இடத்துல மழைச்சரிவு வந்தாலும் சரி, அதற்காக தேசத்திற்காக முன்ன போய் நிற்கிற உதவி செய்கிற முதல் இயக்கம் ஆர்எஸ்எஸ் இயக்கம் தான்.
இந்த சென்னையில வந்து இந்த ஒன்னே ஒன்று, இந்த ஒரே ஒரு சென்னை தலைநகர்ல வந்து மாமன்னர் பூலித்தேவர் சிலை வைப்பதற்கு பாரதிய ஜனதா மூலமா எதுவும் நடவடிக்கை
போதும். இல்லை இதுவரையில் அது இல்லை, அதை பற்றி இதுவரையிலும் எதுவும் கேள்வி எழலை.
மாநில தலைநகர்ல இல்ல, ஆல்ரெடி கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது பாரதிய ஜனதா சார்பில் அதுக்கான முயற்சிகள் எதுவும் மேற்கொள்ளுமா?
இல்லை, அதை பற்றி கட்சியில் கருத்து எல்லாம் கேட்டு ஒரு முடிவு பண்ணலாம்.